நான் டாக்டர் சாயி தேவி. இப்பொழுது உங்களுக்கு எப்படி நாம் உறுதி சொல்லுதல் தியானம் செய்வது என்பதை பற்றி சொல்லித்தரப்போகிறேன். முதலில் உடலை தளர்வாக வைத்து மேட்டின் மீது படுத்துக்கொள்ள வேண்டும். படுத்து படுக்கும் பொழுது கால்களை உடலிலிருந்து சிறிது பிரித்து, அதே போல் கைகளையும் உடலிலிருந்து சிறிது தூரம் நகர்த்தி வைத்து உள்ளங்கை மேல் கூரையை பார்த்த மாதிரி படுக்க வேண்டும். கண்களை மூடி உடலை முழுவதுமாக இலகுவாக தளர்வாக விட வேண்டும். மூச்சை சீராக எடுத்து விட வேண்டும். மூச்சை ஆழமாக மூக்கு வழியாக உள்ளிழுத்து வயிறை வயிறு பெரிதாக ஆகும்படி நல்ல ஆழமான மூச்சு எடுத்துவிட்டு பிறகு வாய் வழியாக மூச்சை வெளியேற்ற வேண்டும். இதுபோல மூன்று முறை செய்ய வேண்டும். அதன் பிறகு நம்ம எண்ணங்க எண்ண அலைகளை நம்மளது நமது காலடிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து நமது உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் மனக்கண்ணில் கொண்டு வந்து ஆழமாக மூச்சு எடுத்துவிட்டு உடலை தளர்வாக வைக்க வேண்டும். மனக்கண்ணில் நம்மளது உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் நாம் நினைவில் கொண்டு வரும் பொழுது உடலில் எந்த பகுதியிலாவது வலியோ அல்லது இறுக்கமோ இருந்தால் நாம் அந்த பாகத்தை திரும்பவும் மனதில் கொண்டு வந்து மூன்று முறை ஆழமாக மூச்சு எடுத்து விட வேண்டும். இவ்வாறு நாம் செய்வது
ஒரு சிறந்த சுய மருத்துவ செயல்முறை ஆகும். இதனால் நம் உடலில் ஏற்படும் காயங்களும் முறைகேடுகளும் தானே சீரடையும். உறுதி சொல்லுதல் தியாணம். என் வாழ்க்கை அற்புதமானது. நான் நன்றியுடன் இருப்பதற்கான பல காரணங்கள் என் வாழ்வில் உள்ளன. நான் என் உடலுக்கு நன்றியுடன் இருக்கிறேன். அது என் எனக்காக செயல்படுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என் வாழ்வில் இருக்கும் எல்லா முக்கிய நபர்களுக்கும் நான் நன்றியுடையவளாக இருக்கிறேன். நான் எனக்கு சொந்தமான அனைத்திற்கும் நன்றியுடன் இருக்கிறேன். என் அனைத்து திறன்களுக்கும் நான் நன்றியுடன் இருக்கிறேன். நான் சாதித்த அனைத்திலும் பெருமைப்படுகிறேன். நான் வாழ்க்கையை கற்றுக்கொள்ளும் பாடங்களுக்கு நன்றியுடன் இருக்கிறேன். இப்பொழுது இந்த தருணத்திற்கு நான் நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன்.
அவசரம் இல்லாமல் மெதுவாக இடது பக்கமாக திரும்பி படுத்துக்கங்க. இடது கை மேலே தலையை வச்சுக்கோங்க. வலது கை உடல் மேலே இருக்கட்டும். திரும்பவும் உங்கள் எண்ண அலைகள் காலடியிலிருந்து தலை உச்சி வரைக்கும் போகட்டும். அப்புறம் மெதுவாக திரும்பி வயிற்று மேலே படுத்துக்கங்க. முதல்ல இடது கையை உள்ளங்கையை வச்சுட்டு அது மேலே வலது உள்ளங்கையை வச்சுட்டு நெற்றியை கைகளின் மேல் வைத்துட்டு கால்களை நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா மூணு முறை மூச்சை மூக்கு வழியாக எடுத்து மூக்கு வழியாகவே வெளியே விடுங்க. பின்ன தலையை தூக்கி கைகள் இரண்டையும் கன்னத்தில் வச்சு தலையை பிடி தாங்கி பிடிச்சிட்டு மூணு முறை மூச்சு மூக்கால் எடுத்துட்டு வாய் வழியாக வெளியே ஊதுங்க. அதன் பிறகு அவசரம் இல்லாமல் கைகளை சூடாக்கி கண்களின் மேல் வைத்துவிட்டு உட்கார்ந்த நிலைக்கு வந்தால் நம்மளுடைய தியானம் நிறைவடைகிறது.